அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 13/09/2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:03, சூரிய லக்னம் சிம்மம். கார்த்திகை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் பொறுமை சோதிக்குள்ளும் நாளாக இருக்கு. இன்று மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பது சிறந்தது. தெளிவான மனதின் மூலம் இன்று உங்களுக்கு சாதகமான முடிவுகளை நீங்க எடுக்கலாம். பணியிடத்துல சில கடினமான சவால்களை நீங்க சந்திக்க நேரிடலாம். சூழ்நிலைகளை திறமையாக கையாள அல்லது தவறு நேராமல் இருக்க அமைதியாக செயல்பட வேண்டும். உங்களின் விரைப்புத்தன்மை காரணமாக இன்று உங்க துணையிடத்துல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உறவின் நல்லிணக்கத்தை பேண இத்தகைய உணர்வை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. தேவையற்ற செலவுகளை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு சிறிது வருத்தத்தை ஏற்படுத்தும். பண இழப்புகள் ஏற்படாமல் இருக்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களுக்கு முதுகுவலி பாதிப்பு ஏற்படலாம். ஓய்விற்கு நேரம் ஒதுக்குங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சமநிலை உணர்வு காணப்படும். உங்கள் நண்பர்கள் மற்றும் உடனிருப்பவர்களின் ஆதரவை பெறுவீங்க. பொதுவாக இன்று மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. பணிகளை தரமாக முடித்து தருவீங்க. உங்களுடைய பணிகளை திறமையாக மேற்கொள்ளும் சுறுசுறுப்பு உங்களிடம் காணப்படும். உங்க துணையிடத்துல இனிமையாக பேச வாய்ப்பு இருக்கு. இது இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். பங்கு வர்த்தகம் மூலம் பணம் சம்பாதிக்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்கு. இன்று சிறிது பணமும் சேமிப்பீங்க. இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று பிரார்த்தனை மற்றும் தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் நன்மை பெறலாம். இதன் மூலம் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். நம்பிக்கையான சிந்தனை உருவாகும். பணியில் உங்கள் நேர்மறையான அணுகுமுறை சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். பணியில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல உங்கள் அணுகுமுறையில நேர்மை காணப்படும். இது இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பை வலுப்படுத்தக்கூடியதாக இருக்கு. இன்று அதிர்ஷ்டகரமான நிதி நிலைமை காணப்படும். உங்கள் சேமிப்பு இன்று அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. உங்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய செயல்களை பொறுமையுடன் நீங்க சமயோகித புத்தியுடன் மேற்கொள்ள வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதில் குழப்பத்தை உண்டாக்கலாம். இத்தகைய உணர்வுகளுக்கு நீங்க ஆளாகுவதை தவிர்ப்பது நல்லது.
பணிகள் அதிகமாக காணப்படும். இன்றைய பணிகளை முடிக்க நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். உறவின் நம்பிக்கையான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். இது உங்கள் துணையிடத்துல ஒத்துப்போக உண்மையாக முயற்சி எடுக்க வேண்டும். இன்று பணம் சம்பாதிக்க குறைந்த வாய்ப்பே இருக்கு. பணம் சேமிப்பது கடினம். நிதி சம்பந்தமான விஷயங்களை ஆழ்ந்து நீங்க சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். சளி காரணமாக உங்களுக்கு முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சில சௌகரியங்களை நீங்க விட்டு கொடுக்க நேரிடலாம். நண்பர்கள் மற்றும் உடன் இருப்பவர்களின் ஆலோசனைகளை நீங்க பெறுங்கள். பணியிடத்துல பதட்டம் காணப்படும். உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய உறவுல மனக்குழப்பம் பாதிப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய கருத்துக்களை உங்க துணையிடத்துல தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும். பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படும். நிதி நிலையில ஸ்திரத்தன்மையை பராமரிக்க தேவையற்ற செலவுகளை நீங்க கண்காணிக்க வேண்டும். அதிக உழைப்பு காரணமாக உங்களுக்கு கால் வலி அல்லது முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான நாள். உறுதி மற்றும் நம்பிக்கை உணர்வு மூலம் உங்களுடைய இலக்குகளை நீங்க எளிதில் அடையலாம். பணியிடத்துல சிறப்பான வளர்ச்சி காணப்படுகிறது. உங்கள் பணிகளை திறமையாக துல்லியமாக செய்து முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல உங்களுடைய கருத்துக்களை நட்பாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதனால் உங்கள் உறவில் அன்பும் மகிழ்ச்சியும் பொங்கக்கூடிய நாள். இன்று அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள உதவும். இன்றைய நாளுக்கு தேவையான ஆற்றல் உங்களிடம் நிறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் இன்றைய நாளை நீங்கள் சிறந்ததாக்கலாம். இதன் மூலம் ஆறுதல் மற்றும் திருப்தி கிடைக்கும். இன்று நல்ல பலன்கள் காண திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். மேலதிகாரிகளுடன் நல்லுறவு பராமரிக்க இயலாது. விருப்பமில்லாத சூழ்நிலைகளை நீங்க திறமையாக கையாள அமைதியாக இருக்க வேண்டும். உங்க துணையிடத்துல பழகும் பொழுது சில கட்டுப்பாடுகளை நீங்க மேற்கொள்ள வேண்டும். அதிகம் பேசுவதை தவிர்க்க வேண்டும். எதிர்பாராத காரணங்களுக்காக அதிகம் செலவு செய்ய ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பண விஷயங்களை நீங்க கண்காணிக்க வேண்டும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களை பாதிக்கும். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று சில சௌகரியங்களை நீங்க விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். அனுசரணையான போக்கின் மூலம் நன்மை கிடைக்கும். தடைகள் காணப்பட்டாலும் திட்டமிட்டு செயல்பட்டால் இதனை நீங்க சமாளிக்க முடியும். கவனக்குறைவின் காரணமாக பணியிடத்துல தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுடைய உறவில் பிரச்சனைகள் காரணமாக உங்க துணையிடத்துல கடுமையாக நடந்து கொள்வீங்க.
உங்கள் துணையிடத்தில் அமைதியாக அமர்ந்து கலந்து பேச வேண்டும். அதிகரிக்கும் செலவினங்களை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். பணத்தை கவனமாகவும் சாதுரியமாகவும் கையாள வேணும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சில மாற்றங்களும் சில பயணங்களும் காணப்படும். தொண்டு நடவடிக்கைகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். சாதாரண செயல்களை ஆற்றுவதில் கூட உங்களுக்கு தாமதங்கள் காணப்படலாம். பணியிடத்துல சில சவாலான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். எனவே பணிகளை திட்டமிட்டு திறமையாக கையாள வேண்டியது நல்லது. உங்க துணையிடத்துல தொடர்பு கொள்வதில் பிரச்சனைகள் காணப்படும். அமைதியான அதனை தீர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையில குறைந்த வளர்ச்சி காணக்கூடிய நாள். இன்று பணத்தை தக்க வைத்து கொள்ள கடினமாக நீங்க உழைக்க வேணும். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஓய்விற்கு நேரம் ஒதுக்குங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு செழிப்பான நாள். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவும் தக்க முடிவுகளை நீங்க எடுக்கலாம். பணியிடத்துல எதிர்பார்ப்பதை விட அதிக வளர்ச்சி காணப்படும். உங்க மேலதிகாரிகளின் ஆதரவு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு செல்வீங்க. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு உயர வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். திறமையாக திட்டமிட்டால் வெற்றி பெறலாம். உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும். இன்று முக்கிய முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. பணிகளை விரைவாக முடிக்க நேரிடலாம். பணிகளை எளிதாக கையாள உங்களுடைய நம்பிக்கையான அணுகுமுறை உதவும். தம்பதிகளுக்கிடையே பரஸ்பர மரியாதை காணப்படும். இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். உங்களின் பணம் சம்பாதிக்கும் ஆற்றல் உயரக்கூடியதாக இருக்கு. சிரமமான நிதி நிலைமைக்கான வாய்ப்பு உள்ளது. நம்பிக்கையான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று அவ்வளவு எளிதாக எதையும் நீங்க பெற முடியாது. எனவே கவனமாகவும் உறுதியாகவும் செயல்பட வேண்டிய நாள். பணியை பொறுத்தவரை இன்று பலன்கள் தரக்கூடிய நாளாக இருக்காது. கூடுதல் பணிகள் காணப்படும். என்றாலுமே நீங்கள் முறையாக திட்டமிட்டு அதன் மூலம் பணிகளை நீங்க கையாளலாம். உங்க தாயுடனான கருத்து வேறுபாடு வீட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தும். நீங்கள் சூழ்நிலைகளை பக்குவமாக கையாள வேண்டும். இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. உங்கள் ஒருவர் பணத்தையும் கவனமாக கையாள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.